ஒரு வேலையை சொன்னால் செய்கிற ஆட்களை பார்த்துருக்கோம், எந்திரங்களை கூட பார்த்துருக்கோம், கட்டளைக்கு கீழ்ப்படுகிற எந்திரங்களை பார்த்துருக்கோம், விலங்குகளை பார்த்துருக்கோம். சொல்லாட்டினாலும் செய்யக்கூடிய ஆட்களை பார்த்துருக்கோமா? அப்படி பூமியவே காப்பாற்றிட்டு இருந்த ஒன்று தாங்க தண்ணீர். இந்த தண்ணீர் எப்பெல்லாம் வெதி வெப்பம் அதிகரிக்குதோ நூறு டிகிரிக்கு மேலே மனித உடல் வாழக்கூடிய கிட்டத்தட்ட சூழ்நிலை, உயிர்கள் வாழக்கூடிய சூழல், அதுக்கு மேலே வெப்பம் அதிகரிச்சதுன்னா உடனே நீராவியாக மாறி மேலே போயிடும். உடனே குளிர்ந்த நீராக மீண்டும் வெப்பம் குறைந்த குளிர்ந்த நீராக மாறி பூமிக்கு வரும். மீண்டும் வெப்பம் அதிகரித்தா போகும், இல்லைன்னா இருக்கும். யாரும் அதுக்கு ஆர்டர் போட்டாங்களா, கட்டளை இட்டாங்களா இதெல்லாம் நீ பண்ணணும்னு? இல்லை, அது செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் ஆனால் இந்த பூமியில் சூடு அதிகரிச்சதே அப்படின்னுட்டு யாரும் அந்த தண்ணீரை தேக்கி நிறுத்தினா வெப்பத்தை கடத்திரும் நீர் அப்படின்னு தெரிஞ்சு சொன்னவங்களே இல்லை, செஞ்சவங்களும் இல்லை. செஞ்சவங்க இருந்தாங்க, அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. வரப்புகளை உயர்த்தி வரப்புகளை உயர்த்தி ஆண்டு முழுவதும் பொழிகின்ற நீரை சேர்த்து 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 சேமித்து சேமித்து அழுத்த மிகுந்த நீராவி கூட்டங்களை உருவாக்கி அந்த வெப்பத்தை உறிஞ்சி உறிஞ்சி கடத்தினாங்க. அது உயர போய் மேகக்கூட்டங்களாக மாறிச்சு, குளிர்ந்த நீராக மாடு மாறி மீண்டும் பூமிக்கு வந்தது. எப்போ வெப்பம் அதிகரிக்குதோ அப்போல்லாம் அந்த வேலையை செய்யுங்க. அது அது வரைக்கும் பூமியிலேயே இருக்கும். இந்த வெப்பத்தை ஒழிக்கிறதுக்காகவாவது இனிமேலாவது நம்ம தண்ணியை நிறுத்தலாம். நெல்லுக்கு தண்ணி தப்புன்னு சொல்லி இந்த மாதிரி வடித்தா எங்கே இருந்துங்க தண்ணியை தேக்கி நிறுத்தி பூமியில் வெப்பம் அதிகரிக்கும் போது கடத்துறது? இந்த மாதிரி தண்ணியை நிறுத்துறதுக்காகவே தாங்க நெல்லுங்கிற பயிரே செஞ்சாங்க. ஆண்டு முழுவதும் பொழிகின்ற அவ்வளவு நீரையும் தேக்கி நிறுத்துறதுக்கு தாங்க வரப்புகளையே உயர்த்துறோம். அந்த நீர் தாங்க பூமியில் வெப்பம் அதிகரிக்காமல் காப்பாற்றுது. இந்த உண்மை என்னைக்கு சராசரி மனிதர்களுக்கு புரிய ஆரம்பிக்குதோ அன்னைக்கு பூமியிலிருந்து வெப்பம் கரையேறி போயிடும். இதுதான் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். தெரிஞ்சு காட்டி போனால் என்ன ஆகுங்க? பூமி சூடாகிட்டே இருக்கும், தண்ணி கடலை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். நிலத்தில் நிறுத்தினா மட்டும்தான் பூமியில் இருக்கிற சூட்டை வெப்பம் கடத்தும். நன்றி.